Powerful people come from powerful places. கிளம்பிட்டான். அவனுக்கு போற பாதையை பத்தி தெரியாது, போய் சேர போற இடத்தை பத்தியும் தெரியாது, அதோட அமானுஷ்ய சரித்திரத்தை பத்தியும் தெரியாது.
அவனுக்கு துணையா கடவுள் இருக்காரு.
May I come in?
அவ்வளவு பெரிய கேங்ஸ்டரா?
கேங்க கூட்டிட்டு வரவன் கேங்ஸ்டர், ஒத்தையா வரவன் மான்ஸ்டர்.
பையனுக்கு தில்லு கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
கொஞ்சமாவது வாழ்க்கையில பயம் இருக்கணும் சார்.
கரெக்ட் கண்ணா. வாழ்க்கைன்னா பயம் இருக்கணும், அது நெஞ்சுக்குள்ள மட்டும்தான் இருக்கணும். ஆனா அந்த நெஞ்சு நம்மளோட தான் இருக்கக்கூடாது, நம்மள எதிர்த்து நிக்கிறவங்களோட தான் இருக்கணும்.